வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, நம்ம அடுத்த மருந்து என்ன ஷெடியூல் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு தகவல் இப்போ நான் வந்து பகிர போகிறேன். இந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா பல பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நான் மீண்டும் இந்த வீடியோ மூலியமாக நான் உங்கள்கிட்ட தயவு கூர்ந்து ஒரு கேட்குற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, தயவு செஞ்சு நம்ம போடுற வீடியோவை முழுமையாக கேளுங்க. நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டட் கமெண்ட்ஸு, நம்ம ஏற்கனவே வந்து வீடியோவில் பதிவு போட்டதை வந்து அப்படியே திருப்பி திருப்பி அதே கமெண்ட்ஸ் வந்து நீங்கள் கேட்குறீங்க. கேட்குறதுனால எதுவும் தப்பு ஒன்றும் கிடையாது. அது எல்லோரும் நான் வந்து பதில் சொல்லிவிட்டு ரிப்ளை பண்ணிகிட்டே இருக்கேன். எனக்கு என்ன ஒரு மன வருத்தம் அப்படின்னா, நம்ம இவ்வளோ தெளிவாகவும் இவ்வளோ டீட்டெயில்டாக இது வரைக்கும் மல்லியை பற்றி சொல்லாத பல சீக்ரெட்டு ரகசியம், விஷயம், விடயம், தகவல் எதுவாக இருந்தாலும் சரி, இவ்வளோ சொல்லி கூட இன்னும் அந்த ஒரு புரிதல் வந்து நம்மக்கிட்ட வரலையே அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் தான். அதை நான் ஏன் வந்து இந்த வீடியோ மூலிமா நான் பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு விவசாயம் மொத்தமாக எடுத்துக்கோங்க, அதில் மல்லி விட்டுருங்க. நான் வந்து இப்போ இந்த எப்படி பூ இப்படி வந்திருக்கு, அதுக்கு என்ன மருந்து பண்ணேன், அது என்னென்ன மருந்து நான் வந்து இந்த அடுத்தது அடிக்க போகிறேன், மல்லியோட விலை என்ன, மார்க்கெட் நிலவரம் என்ன, இதெல்லாம் ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன் மினிட்லுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு வந்து க கடந்து நான் அதை பற்றி வந்துடுறேன். இதுக்கு முன்னாடிங்கிறது நான் வந்து ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இது யாரையும் வந்து நான் வந்து தவறாக எண்ண வேண்டாம். நான் பொதுவாகவே சொல்கிறேன், என்னையும் சேர்த்து நான் சொல்கிறேன். விவசாயம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா செடியை நட்டோம், பள்ளம் எடுத்தோம், தண்ணி விட்டோம், வந்துருச்சு, போயிடுச்சு, வந்துடும் அப்படிங்கிற ஒரு நினைவு தான் எல்லாருடைய மனதில் இருக்கும். ஈவன் நான் கூட வந்து ஒரு காலத்தில் ஒரு கரெக்டாக சொல்லணும்னா ஒரு ஒரு மூன்று வருடம் மல்லிக்கு விவசாயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு மூன்று வருடம் பன்னீர் ரோஸு, பட்டன் ரோஸு, சாமந்தி, காக்கடானு இது எல்லாமே நான் நட்டது தான். பெரிய லெவலில் அஞ்சு ஏக்கர் பக்கமாக பூ செடியாக நட்டேன். என்ன ஆர்வத்தில் நட்டேன் அப்படின்னா, நட்டோடனே வந்துடும், எடுத்து வந்தோடனே பூ விற்றுரும், விற்றோடனே காசு வந்துடும், காசு வந்தோடனே பெரிய ஆள் இல்லைன்ற ஒரு நினைப்பு தான் எனக்கு. அது ஏன் நான் எனக்கு அந்த மாதிரி வந்தது அப்படிங்கிறது பார்த்தோம்னா, எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ஃபிடென்ட்டு. எந்த ஒரு த ஒரு தொழில் செஞ்சாலும் சரி, அல்லது என்ன ஒரு விஷயம் செஞ்சாலும் சரி, நான் வந்து அதுக்காக நான் வந்து என் உயிரை கொடுத்தாவது நான் அதை வந்து நிறைவேற்றுவேன் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை என் மேலே. ஆனால் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோ தான் தைரியமாக தன்னம்பிக்கையாகவும் நான் இருந்தால் கூட, இயற்கை நமக்கு மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி ஒன்று இருக்குது.
ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நம்மளுடைய இயற்கை சூழல், ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மருந்து வாங்குகிற இடத்துல நம்பிக்கை துரோகம். இது வந்து ஆயிரம் சதவீதம் நடக்குது, ஆயிரம் சதவீதம் நடக்குது. அது எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆரம்பத்தில் நமக்கு ஒன்றும் பிடிப்பு வரல. இந்த திருவண்ணாமலையில் திருப்ப கடை பேர் சொல்ல வேண்டாம், அந்த கடையில் மருந்து வாங்கணும், அவர் சரியில்லைன்னு சொல்லிட்டு இங்கே வாங்கணும், இவர் சரியில்லைன்னு சொல்லிட்டு அங்கே வாங்கணும், அவர் சரியில்லைன்னா அங்கே வாங்குறோம், இவர் சரியில்லைன்னா அங்கே வாங்குறோம். எல்லாருடைய ஃபண்டமெண்டலி அவங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, அவுடேட்டட் ஸ்டாக்கு, எக்ஸ்பைரி ஆக போகிற ஸ்டாக்கு, ஏற்கனவே விற்காத ஸ்டாக்கு, பத்து பைசாவுக்கு கூட புரோஜனமே படாத ஒரு ஸ்டாக்கு கட்டுறான் தலையில். ஏன்டா நமக்கு இந்த ரிசல்ட் வரல அப்படின்னு திருப்பி கேட்டோம்னா அதுக்கு ஒரு வச்சிருப்பான் பாருங்க ஒரு வேடை. என்ன சொல்லுவான் தெரியுமா? அது தெரியல சார் என்னன்னு, நீங்கள் எதோட வாங்கி அடிச்சு பாருங்களேன். இப்படி சொல்லி சொல்லி ஒரு வருஷம் ஏமாத்திட்டாங்கன்னு. அப்போது புரிதல் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு இது ஒரு உதாரணம். நமக்கு நாமே புரிஞ்சு புரிஞ்சுக்கிடலைன்னா நம்மளால் விவசாயம் பண்ணவே முடியாதுங்க. இது வந்து என்னுடைய சொந்த அனுபவத்தில் நான் கற்றுக்கொண்டது. அப்போ என்ன கற்றுக்கிட்டோம், என்ன புரிஞ்சுக்கிட்டோம், இதுதான் நம்ம கேட்க போகிறோம். ஃபண்டமெண்டலி நான் சொல்கிறது என்னன்னா, ஒரு பயிர் விவச மல்லி விவசாயம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பேசிக்காக நான் ஏற்கனவே நான் பல தடவை சொல்லியிருக்கேன், நான் எந்த மருந்து மாற்றி மாற்றி நீங்கள் அடிங்க அப்படின்னு சொல்கிறதில்ல. காரணம், சிலது விலை குறைவாக இருக்குது, சிலது விலை அதிகமாக இருக்குது. பேலன்ஸ்டு பண்ணால் செலவு கம்மி வரும். நீங்கள் ஒரு கான்ஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து ஒரு ஒரு பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நீங்கள் விரும்பி விரும்பினீங்கன்னா நீங்கள் பேந்தாலு, மார்க்கரு, ரொனோஃபின்னு, ஃபிடா இது ஒரு பேசிக்காக கண்டிப்பாக கையில் வச்சுக்கோங்க. போரானு, சல்ஃபரு பனிக்காலம் மழைக்காலம் சேர்த்து அடிங்க ஆச்சுங்களா. இது வந்து ஒரு பேட்டர்ன். இதே பேட்டர்ன் நீங்கள் அடித்தா கூட அடிங்க, there is no issue. Double அப்படிங்கிற ஒரு டானிக் வாங்கி சேர்த்து அடிங்க. இது வந்து புழு தாக்குதலுக்கும் பூ வர்றதுக்கும் ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு மருந்து. சல்ஃபர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, மைக்ரோனல் போட்டிருக்கோம், போரான் டுவெண்ட்டி பர்சன்ட்டு. அது மைக்ரோ நியூட்ரண்ட் ஃபார்மேட்டில் பண்ணியிருக்கிறாங்க. மைக்ரோ நியூட்ரண்ட் அப்படின்னா என்ன? நுண்ணூட்ட சத்து, அதனுடைய கலவை. அதில் என்னென்ன இருக்குது? சல்ஃபரு, போரானு, ஜிங்க்கு, மெக்னீசியமு, இது எல்லா கலவையும் கலந்து வச்சுருக்கு. அது என்ன பண்ணும்? அது ஃப்ளவரை செட் பண்ணும், ஃப்ளவர் வர்றதுக்கான ஏற்பாடு பண்ணும்.
அது ச ஃப்ளவரை பெருசாக்கும். பத்து ஃப்ளவர் வர செடியில் நூறு ஃப்ளவரை கொண்டு வந்து கொடுக்கும். டபுள் என்ன பண்ணும்? டபுளோட வேலை என்ன? நமக்கு பத்து பூ இருந்தால் நூறு பூ கொண்டு வந்து கொடுக்கும். ஒரு பத்து அரும்பு கட்டுதுன்னா நூறு அரும்பு கட்ட வைக்கும். இதுதான் என்னோடய வேலை. அப்போ சல்ஃபரு சல்ஃபர் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக ஒரு செடிக்கு, அதுவும் பூ செடிக்கு மிக மிக அத்தியாவசியமாக தேவையான ஒரு நியூட்ரண்ட்டு. நான் சொன்ன ஸ்பேந்தால், மார்க்கர், ரெனோஃபைன், ஃபிடா இது எல்லாம் என்னான்னு கேட்டிங்கன்னா லாம்டா, ஃபிப்ரோனிலு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேந்தால், பேந்தசைடு, இந்த மாதிரி கெமிக்கல் பேர் இது எல்லாமே. இது எல்லாமே வந்து எதுக்கு யூஸ் ஆகும்? ஃபங்கஸ் ஆசிடு, இன்செக்ட் ஆசிடு, சிவ்வு, பெஸ்ட்டு, இலைப்புழு, வெள்ளை கொசு, பச்சைப்புழு, இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணும். ஏன் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்? இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னா வர பூவும் அந்த கொசுவும் புழுவும் பூச்சும் பரப்பனை எல்லாம் தின்னுட்டு நம்ம செடியில் அறுவடை இல்லாமல் பண்ணி விட்டுடும். ஆச்சுங்களா? இது வந்து பூச்சி மருந்துக்கு. அப்போது இயற்கையாகவே துளிர் வரும். அப்போ நம்ம துளிர் அதிகமாக கொண்டு வரணும். நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தேன். ரெண்டு விதமாக நம்ம துளிர் கொண்டு வரலாம். ஒரு முறை நீங்கள் மேலோட்டமாக கட் பண்ணி விட்டு உரம் போட்டு நீங்கள் மருந்து கொண்டு மருந்து அடித்து கொண்டு வர்றது. ரெண்டாவது முறை நீங்கள் வந்து அறுத்து விடாமல் நீங்கள் கொண்டு வர முறை. இதுக்கு ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் நிறையா இருக்கும். அதனால் நம்மளை ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப சிரம ரொம்ப ரொம்ப சிறப்பு. எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ எனக்கு வந்து நான் வந்து ஒரு ஐம்பது சென்ட் செடி கட் பண்ணி விட்டேங்கிறது ரெண்டு நாள் முன்னாடியே பதிவு பண்ணியிருந்தேன். நான் அதை பற்றி தொடர்ந்து நான் உங்களுக்கு நாளைக்கு அந்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள். ஏன் நான் கட் பண்ணி விட்டேன் அப்படின்னா, நான் வந்து துளிருக்கு மருந்து அடித்தேன். But I am not satisfied. எனக்கு நான் எதிர்பார்த்த அளவுக்கு துளிர் வரலை. ஏன் வரலை அப்படின்னா, தொடர் மழை, கிளைமேட்டு வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ ரெண்டு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா வெயில் நல்லா சிறப்பான வெயில் இருக்கிறதுனால பூ நல்லா இப்படி வந்துருச்சு எனக்கு. அப்போ நான் என்ன பண்ணேன் துளிருக்கு, நான் ஏற்கனவே பல பதிவில் போட்டிருக்கேன். துளிருக்காக நான் வந்து பண்ணக்கூடிய மருந்து என்ன அப்படின்னா, குறிப்பாக எம்என் மிக்சரு, மைக்ரோ நியூட்ரண்ட், இதுவும் கூடவே வந்து என்பிகே நம்ம சேர்த்தா சேர்த்துக்கலாம், நைட்ரஜன் பாஸ்பரஸ் பொட்டாஷ் கலவை. ஓகேங்களா? கூடவே நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா boron, sulphur, M N mixture, N P K, இது நாலும் துளிருக்கு பயன்படுத்துங்க. பேந்தால், மார்க்கர், ரெனோஃபின், ஃபிடா, பின்ன இது டபுள். ஒரு முறை டபுள் பயன்படுத்துங்க, ஒரு முறை விப்பிள் பயன்படுத்துங்க.
வெயில் காலமாக இருக்குது அப்படின்னா எம்சி செட்டு எம்சி எக்ஸ்ட்ரா பயன்படுத்துங்க. இதெல்லாம் பூ நம்ம எடுத்து கொடுக்கும். ரெண்டு பூச்சி மருந்து வாரத்துக்கும் ஒரு முறை துளிருக்கு அடிங்க, வாரத்தில் ஒரு முறை. ஓகேங்களா? இப்போது அளவு ரெனோஃபின்னு பேந்தாலு மார்க்கரு இருபத்தஞ்சி கிராம் பத்து லிட்டருக்கு அல்லது இருபது கிராம். ஃபிடா மட்டும் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு பத்து கிராமு. அதேமாரி sulphur, M N mixture, all nineteen, boron இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு பத்து லிட்டருக்கு ஒரு முப்பத்தஞ்சு கிராம் நாற்பது கிராம் பயன்படுத்துங்க. துளிர் அதிகமாக வரும், பூச்சி அது புழு பூ அதிகமாக வரும், பூ நல்லா எடுத்து கொடுக்கும். ஓகேங்களா? அடி உரம் என்ன வைக்கலாம்? அடி உரம் வந்து நம்ம சைடில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் யூஸ்வலாக பயன்படுத்துகிற உரம் ஃபேக்டாம்பாஸ் இருபது இருபது ஜீரோ பதிமூணு, நைட்ரஜன் இருபது, பாஸ்பரஸ் இருபது, பொட்டாசு ஜீரோ, சல்ஃபர் பதிமூணு. அது ப்ளஸ் கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறை ஃபேக்டாம்பாஸ் வச்சிங்களா ஒரு மூட்டை ஒரு முப்பது ச அதாவது ஒரு குழிக்கு ரெண்டு கைப்பிடி ஒரு மாதத்துக்கு. இல்லை நீங்கள் தாராளமாக செலவு பண்ணக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கிறீங்களா, நீங்கள் பாஞ்சு நாளைக்கு ரெண்டு கைப்பிடி. இல்லை கொஞ்சம் செலவு கட்டுப்படியாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, மாதத்துக்கு ரெண்டு கைப்பிடி. ஒரு உரத்தில் ஒரு பக்கெட்டில் கை விட்டு அந்த க புடி அப்படி நம்ம எப்படி இறுக்கமாக பிடிக்கிறோம் அந்த மாதிரி பிடிச்சி ரெண்டு கைப்பிடி போடுங்க. அப்படி போட்டால் எவ்வளோ மூட்டை உங்களுக்கு தேவையோ அவ்வளோ மூட்டை நீங்கள் வாங்கி போட்டுங்க. அப்போது ஃபேக்டாம்பாஸு பொட்டாஷு எண்பது சதவீதம் பொட்டாசு இல்லை அறுபது சதவீதம் பொட்டாசு தனியாகவே கிடைக்கும். ஐபிஎல் பிராண்டில் இருக்குது, இல்லை பாரதி கம்பெனியில் இருக்குது. நீங்கள் வாங்கி போடுங்க, சேர்த்துக்குங்க. பொட்டாசும் ஃபேக்டாம்பாஸும் சேர்த்து போடுங்க, எக்ஸலண்ட்டாக இருக்கும் ரிசல்ட்டு. அடுத்த மாதம் ஆல் சிக்ஸ்டீன் பதினாறு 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 nitrogen phosphorus potash plus potash கொஞ்சம் சேர்த்துங்க. பொட்டாஷ் சேர்த்தாதான் பூ அதிகமாக வரும். அப்போது ரெண்டு கைப்பிடி போடுங்க செடிக்கு. செடியிலேருந்து ஒரு அரை அடி தள்ளி போடுங்க.
இந்தா நான் எடுத்துக்கிறேம்மா.
இவ்வளோதாங்க கான்செப்டு. இதுக்கு மேலே நான் சொல்கிற இந்த மருந்தெல்லாம் இருக்குது அப்படின்னா, நேற்று நான் வந்து தெள்ள தெளிவாக போட்டிருக்கேன் அந்த நாலு படத்தோட வீடியோ நான் அவ்வளோ கிளியராக போட்டுருப்போம் உங்களுக்காக. நான் எடுத்து நிதானமாக வச்சு அதை ஃபோட்டோ எடுத்து நான் உங்களுக்காக அனுப்பிச்சிருந்தேன் பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கிரேசியாக இருக்கும், எக்ஸ் கராட்டே இருக்கும், ஓகேங்களா? அக்டாரான்னு ஒன்று இருக்கும், அக்டாரா அது தைமா தேசிம.
மைக்ரோனல் இருக்குது பாருங்கள், அது வந்து மைக்ரோ நியூட்ரண்ட்டு. ஒரு டப்பா ஒன்று இருக்கும் பாருங்கள், அந்த டப்பா என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா அதுதான் சல்ஃபர் ஆச்சுங்களா. இது கிரேசியா ஏன் அந்த இடத்துல இருக்குது, ஏன் இருக்குன்னா சிமோடிஸ் கிரேசியா இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பேந்தால் மார்க்கருக்கு கட்டுப்படி ஆகலை, செடியில் புழு பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்குது அப்படின்னா we go for it. Gracia போகலாம், பேந்தால் மார்க்கருக்கு கூட இதுவும் சேர்த்துக்கலாம் கொஞ்சம், ஒரு பத்து லிட்டருக்கு பத்து எம்எல். சிமோடிஸ் அதேமாதிரி பத்து எம்எல் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா மவுண்டோ ஓடி மவுண்டோ ஓடி அப்படின்னு சொல்லுவாங்க, அதை சேர்த்துக்கலாம். ஆப்ஷனல் தான் நான் உங்களுக்கு தரேன் எல்லாமே. ஏன் ஆப்ஷனல் தரேன் அப்படின்னா இந்த மருந்து தொடர்ந்து பயன்படுத்துகிற நண்பர்களுக்கு செடியில் இருக்கிற டிசீஸ் கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னா அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம இந்த இந்த வீடியோவில் சொல்கிறோம். இந்த கிரேசியா ஏன் சொல்கிறோன்னா, கிரேசியா எதுக்குமே கட்டுப்படி ஆக கட்டுப்ப கட்டுப்படாத பூச்சி கிரேசியாவுக்கு கட்டுப்படும். கிரேசியாவுக்கு கட்டுப்படாத பூச்சி இருக்குது அப்படின்னா இன்சிபியோ அப்படிங்கிற ஒரு மருந்து கட்டுப்படும். அப்போது எல்லாத்துக்கும் மருந்து இருக்குது, பூச்சிக்கு எல்லாத்துக்கும் பூ வர்றதுக்கு மருந்து இருக்குது, எல்லாமே இருக்குது. நம்ம மருந்து வந்து அடிக்கிற முறை என்னன்னா, இந்த காலத்தில் மழை காலத்தில் வாரத்துக்கு ரெண்டு மருந்து சொல்லியிருந்தோம். அவசியப்பட்டால் அடிக்கலாம், அவசியப்படலையா வாரத்துக்கு ஒரு மருந்து, நமக்கு பிரச்சனை இல்லை என்றால் அது எல்லாமே சப்ஜெக்ட் டு கரெக்ஷன் தான். எல்லாமே எல்லாத்துக்கும் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்துமான்னு பார்த்தா பொருந்தாது. இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில இடத்துல மொக்குப்புழு இருக்குது எனக்கு. நான் அதுக்காக ஒரு வாரத்தில் ஒரு மருந்து அடிக்க அடிக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன்னு வச்சுங்களேன், நான் கடைப்பிடிக்க முடியாது. மொக்குப்புழு வந்துருச்சுன்னா எனக்கு வந்து அடுத்த ஒரு மருந்து அடிச்சு தான் ஆகணும், எனக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது என்கிட்ட. ஏன்னா ஆயிரம் ரூபாய் போதும் மல்லி வேலை இன்னைக்கு கிலோ வந்து ஆயிரம் ரூபாய் முகூர்த்த நாள். இப்போ இந்த சமயத்தில் எனக்கு இப்போ ஒரு கிலோ பூ வந்தால் எனக்கு லாபம் தான், பத்து கிலோ பூ வந்தால் எனக்கு மகர் நிகர லாபம் எனக்கு. அப்போ நான் இந்த சமையல் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எப்படியாவது பூவை கொண்டு வந்து மார்க்கெட் அனுப்பிச்சு பணம் வாங்கணும், இதுதான் நம்மளோட குறிக்கோள். அதுக்காக வந்து வர வருமானத்தோட பத்து மடங்கு நம்ம வந்து செலவை கூட்டிட முடியாது. இப்போ இந்த வாரம் மருந்து அடித்தேன் அப்படின்னா நான் தொடர்ந்து பார்ப்பேன், ஒரு மூன்று நாள் பார்ப்பேன், நான்கு நாள் பார்ப்பேன். செடியில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, அப்படின்னா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியது தான். பூ பறிக்கும்போது நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். செடியில் பிரச்சனை வருதா, இலையில பிரச்சனை வருதா, செடி சுணங்கி போயிருக்கா, இல்லை இலை சுருண்டி போயிருக்கா, இல்லை வர அரும்பில் வந்து புதுசாக வர அரும்பில் வந்து ஏதாவது ஒரு மாற்றம் தெரியுதா, கருப்பு புள்ளி, வெள்ளை புள்ளி, சிவப்பு புள்ளி, புளு அரும்பு, இது மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்குதா, இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும். அதை பார்த்துட்டா பிரச்சனை இல்லைன்னா நம்ம அப்படியே மருந்தோட செலவு கம்மி பண்ணுற மெத்தடில் போய்கிட்டே இருக்கலாம். இல்லை பிரச்சனை இருக்குதுன்னா நம்ம மருந்து அடிச்சு தான் ஆகணும். இதில் அந்த மாற்று கருத்து நம்ம போக முடியாது. இதுதான் மல்லியோட ஒட்டு மொத்தமாக நம்ம பண்ணுற விவசாய முறை. இந்த மல்லி விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் காலம் வந்து பார்த்திங்கன்னா மழைக்காலமும் பனிக்காலமும் ஃப்ளவரை வந்து கொஞ்சம் கம்மியாக தரும், ரேட்டு அதிகமாக இருக்கும். ஒரு பிப்ரவரி கடைசி வா வாரத்தில் அல்லது மார்ச் முதல் வாரத்தில் வந்து பீக் ஸ்டார்ட் ஆகிடும். மறுபடியும் March, April, May, June, July, August, September, ஏழு மாதம் செம peak. October okay, there is no issue. ஏன்னா அக்டோபர் இந்த மாதம் பருவமழை நிறையா வந்துருச்சுன்றதுனால தான் நம்ம கொஞ்சம் மாட்டிக்கிட்டோம். அடுத்த மாதம் தெரியாது நமக்கு எப்படி இருக்குன்னு, பட் மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது செடி எப்போ கட் பண்ணணும் அப்படின்னு நண்பர் கேட்டிருந்தீங்க. பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறமா செடியை கட் பண்ணுங்க. ஏன்னா பிப்ரவரி கடைசி வாக்கில் நமக்கு பூ வரணும். அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி விட்டு ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நாள் செடியை வந்து காய போடுங்க. அப்புறம் அடி உரம் வைங்க. அடி உரம் வச்சதுக்கப்புறம் துளிருக்கு மருந்து அடிங்க. நான் சொன்ன மருந்து எடுத்து அடிங்க. ஒரு வாரம் கழித்து பூச்சி புழு தாக்குதல் எல்லாம் இருக்குதான்னு பாருங்கள். எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து செடியை நம்ம வந்து ஒரு பாதி செடியாக கட் பண்ணும்போதும் நிச்சயமாக ஒரு ஒரு ஒன் வீக் டூ வீக் வந்து ஆகிடும் துளு துளிர் எடுத்து வர்றதுக்கு. அப்போது பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்லலாம் துளிர் நல்லா வர ஆரம்பிச்சிடும். அந்த துளிரில் அரும்பு வைக்கும் செகண்ட் வீக்கில், தேர்டு வீக்கில் மெச்சூர்ட் ஆகும், ஃபோர்த் வீக்கில் நம்ம ஹார்வெஸ்டிங் பண்ண ஆரம்பிச்சிடும். செடியை வந்து கட் பண்ணும்போது ரொம்ப சில பேர் வந்து தரையிலேருந்து கட் பண்ணுறாங்க, சில பேர் வந்து தரையிலேருந்து ஒரு அடி வச்சு கட் பண்ணுறாங்க, ரெண்டு அடி வச்சு கட் பண்ணுறாங்க, சிலர் வந்து மேலே செடியோட மு நுனியிலேருந்து ஒரு க ஒரு அடி பிடிச்சி கட் பண்ணுறாங்க. சரியான மெத்தடுன்னு பார்த்தா இருக்கிற செடியில் ஒரு பாதி செடி கட் பண்ணி விட்டால் நல்லது. இங்கே மருந்து வந்துருச்சு பாருங்கள். கிரேசியா, எக்ஸ்கிராட்டு, அக்டாரா, அதுக்கப்புறம் மைக்ரோனலு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டப்பா மாதிரி ஒரு போட்டிருக்கும் பாருங்கள், பேர் டக்குன்னு வரமாட்டேங்குது. பார்த்து நீங்கள் வந்து அடித்து இன்னும் இது பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க.